அன்பார்ந்தவர்களே, இந்த தவ காலத்தில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒன்று கடமை என்று நமக்கு திருச்சபை போதிப்பது என்ன என்று சொன்னால், மனமருந்தே நல்ல பாவ அறிக்கை செய்வது என்று இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நம்மை அறியாமலேயே எவ்வளவோ தப்பு தவறுகள்லாம் செய்து விடுகிறோம். நமக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட பல சமயங்களிலே கோபப்பட்டு விடுகிறோம், திட்டி விடுகிறோம், பிறரை புண்படுத்தி விடுகிறோம். வேறு என்னவெல்லாமோ நம்முடைய வாழ்க்கையிலே தவறுகள், பிழைகள், பாவங்கள் நிறைந்து போய்விடுகின்றன. இந்த தவ காலத்தில் நாம் அவற்றையெல்லாம் சற்று எண்ணி பார்த்து, சீர்தூக்கி பார்த்து நல்ல வகையிலே ஒப்புரவு அருள் சாதனம் பெறுவதற்கு முன்வர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அழுக்குகளை எல்லாம் போக்கி கழுவி சுத்தமாக்கி விடுவது என்பது இந்த தவக்காலத்திலே நாம் செய்கின்ற ஒரு முக்கியமான செயலாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் எல்லாரும் நம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு அதற்காக வேண்டிய மன்னிப்பை பெற்றுக்கொள்வது மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய வெறுமனே போய் சொல்லிவிட்டால் போதாது, நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருக்க வேண்டும். ஐயோ இப்படி இருக்கிறோமே என்ற மன வருத்தம் நமக்கு இருக்க வேண்டும். இப்படி உண்மையிலேயே நம்முடைய பாவத்திற்கு நாம் மனம் வருந்தி நல்ல முறையில் ஒப்புரவு அருள் சாதனம் பெற்றிருக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற பாரம் இறங்கும், நாம் உற்சாகம் அடைய முடியும். இன்னும் சிறப்பாக வாழ்வதற்கு நமக்கு வாய்ப்பு உண்டு. நமக்கு இருக்கிற இந்த வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது? உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டன, சமாதானமாக போ என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை கேட்பதற்கு நமக்கு இருக்கிற வாய்ப்பு வேறு யாருக்கு இருக்கிறது? கிறிஸ்தவர்களிலே கூட பலர், பல்வேறு சபைகளில் உள்ளவர்கள் ஒப்புரவு அருள் சாதனத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்ல. நமக்கு இருக்கிறது, இருக்கிறதை நன்றாக பயன்படுத்திக் கொள்வோம். பயன்படுத்தி கொண்டு நல்ல ஒப்புரவு அருள் சாதனம் பெற்று நம்முடைய வாழ்க்கையை தூய்மையாக்கிக் கொள்வோம். அதிலே நாம் வெற்றி பெறுவோமாக.